ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
நான் Saraswati Vijay.
ஸோ இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசித்தியாவுக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. எக்ஸாமுக்கு நடுவில் அவள் பண்ண வேலை, அவள் பண்ண சேட்டையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்கு நடுவில் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகணும்னு சொல்லி என்னை போட்டு பாடாக படுத்திட்டா. இருந்தாலும் எக்ஸாம்லாம் நல்லபடியாக எழுதிட்டா. எப்படி போச்சு இந்த roma வச்சு நாங்கள் எப்படி சமாளித்தோம் எங்கள் அம்மா இல்லாமல் அப்படின்றது தான் இன்றைக்கான vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஸோ யூடியூப் சின்சான் ஃபேமிலி மாதிரி போயிட்டுருக்கு எங்கள் வேலை.
ஆமாம்,
ஸோ அதான் இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மிர்ச்சி, ஹாரி, ஹிமாவாரி.
ரோ ஷின்சான் ஹிமாவாரி.
ஏ நீ சின்சனா ஹிமாவரியா?
நீ ஷின்சானா ஹிமாவாரியா சொல்லு. நீ ஹிமாவாரி, நீ ஹிமாவாரி.
பிரசித்தியா ரொம்ப மும்மரமாக என்ன பார்த்துட்டு இருக்கா சரசு?
நான் சைல்ட்ஹுட்ல என்ஜாய் பண்ண மூவிஸ் எல்லாம் அவளுக்கு ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வானத்தை போல நானே அந்த படம் பார்த்ததில்ல, அந்த போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து என்ஜாய் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது பார்த்துட்டு இருக்கோம், ஜீன்ஸ் படம்.
Jeans.
இது எல்லாரோட ஃபேவரட் படம் தான். இன்னைக்கு உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக விட்டு விட்டா பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டு நாளாக பார்த்துட்டீங்களா? வானத்தை போல் மூணு நாள் பார்த்தாங்க, இது ரெண்டாவது நாளாக ஓடிட்டு இருக்கு. பிரசித்தியா எப்போ எக்ஸாமு?
Ah Wednesday.
என்ன எக்ஸாமு?
Social easy.
அவ்வளோதான். இன்னும் பிரசித்தியாக்கு ரெண்டு எக்ஸாம் தான். முடிஞ்சால் பிரசித்தியாவை கையில் பிடிக்க முடியாது. சரசு எங்கே பேங்காக் ட்ரெஸ் எல்லாம் போட்டு எங்கே கிளம்பிட்டீங்க?
நான் வந்து haircut பண்ண போகிறோம் எங்கள் பிள்ளைக்கு, பிரசித்தியாவுக்கு ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான்.
எக்ஸாமுக்கு நடுவில் ஒரு ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஆமாம், சம்மரால முடியல, அவளுக்கு ரொம்ப வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருது. அதனால வந்து சரி சின்ன பிள்ளை தானேன்னு ஒரு ஹேர் கட்டை போட்டு விடுவோம்னு போனோம்.
ஆனால் நல்லா கஷ்டப்பட்டு முடி வளர்த்தி விட்ருக்காங்க. இங்கே திரும்ப இவ்வளோ பெரிய முடி. இப்போ ஆவ போகுது எலி.
நல்ல நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு.
ஆனால் சரசு அவளுக்கு டைமிங்கும் நல்லா தான் இருந்துச்சு.
ம்
அவளுக்கு முடி வெட்ட போகிறதுக்கு நீ ஏன்டி இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்க மேக்கப்பை?
ஏங்க நான் வந்து இப்படி பார்க்கறப்ப நல்லா இருக்கே அப்படி சொல்லணும்ல, அதனால நானே சொல்லிக்கிறேன்.
யாரும் சொல்ல மாட்டாங்க, நானே சொல்ல மாட்டேன். என்ன பிரசித்தியா? பிரசித்தியா?
என்னங்க பிரசித்தியாட்ட சொல்லிட்டேன், இப்போ மொட்டை போட போகிறோம் சரிங்களா?
ஆ ஆ
ஃபோனில் ஆக்சுவலாக இப்போ சீரம் சொல்லி தான் கூப்பிட்டு வந்தோம். இப்போ வந்து மொட்டை அடிக்க போகிறோம். நீ எதுவும் நினச்சிக்காத சரியா, ஃபீல் பண்ணாத, அதுதான் இப்போ சொன்னேன்.
முழிக்காத, திருத்தரு திரு திருன்னு முழிக்காத. நீ ஆசைப்பட்ட, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல மொட்டை போட்டேன்னா ஒத்துப்பல.
ம் ஸ்டைலாக ஸ்டைலாக மட்டும் போடு, ஸ்டைலாக சூப்பராக.
ஓகே, இங்கிட்டு மட்டும் முடி விட்டுறலாங்க, இல்லைன்னா இங்கே மட்டும் விட்டுறலாம். உனக்கு அப்படியே கொரியன் கட் மாதிரி முன்னாடி மட்டும் விட்டு பின்னாடிலாம் ஃபுல்லாக மொட்டை அடிச்சிடலாம், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், கொரியன் பாய் கட் மாதிரி பண்ணிடலாம்.
மிலிட்ரி கட் பண்ணிடலாமா சொல்லு?
அம்மா
பாய் கட் பண்ணிடலாமா? நான் தான் சொன்னேன். மொட்டைக்கு பாய் கட் அவ்வளோவா பரவாயில்ல.
பிரசித்தியா, என்ன பிரசித்தியா நீ இப்படி பண்ற? அப்பதான் அப்படியே தக தகதா முடி வளரும். ஓகே, மூஞ்சி பீதியா இருக்கே. ம் பரவாயில்ல, மொட்டை மண்டையோட பார்க்கறதுக்கு அழகாக தான் இருப்ப. அழுக வருது, கண்ணில் தண்ணி தேங்கி நிற்கிது.
நான் ஒன்றும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
அழுதுறாத பிரசி.
அம்மா இன்னும் கொஞ்சம் ஏற்றி கட் பண்ண சொல்லுமா.
இன்னும் கொஞ்சம் ஏற்றி மொத்தமாக எடுக்கலான் இருக்கிற, நீ என்ன இன்னும் கொஞ்சம் ஏற்றின்ற?
அம்மா கொஞ்சம் ஏற்றி கட் பண்ண சொல்லு ப்ளீஸ்.
நம்மளாம் சின்ன பிள்ளையா இல்லாமல் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்தும் இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கும். இப்போ இருக்க சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொஞ்சம் கூட சின்ன பிள்ளைத்தனமே இல்லை பாருங்க. ப்ராங்க் எப்படி ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. திரும்ப முன்னாடி திரும்ப போலாமா? மொட்டை நல்லா இருக்க.
நான் அப்பயே நினைச்சேன் நீ போய் சொல்ற.
ஆனால் உன் மூஞ்சில நான் பீதி பயத்தை பார்த்தேனே. போலாமா?
போலாம்.
அப்பாட்ட போய் காட்டு போ. எப்படி இருக்கு?
Nice nice nice. மூஞ்ச காட்டு.
haircut முடிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு நார்த் இந்தியன் வெஜ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டோங்க. ஸோ எனக்கு சோலாபுரி இந்த மாதிரி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நல்லா பெரிய பெரிய சோலாபுரி அண்ட் கூட பார்த்தீங்கன்னா சோலா பட்டூரே கொடுத்துருந்தாங்க. எம்மி எம்மியாக இருந்தது.
The next day.
நான் பாத்துக்கிறேன், நான் சாப்பிட்டேன். நீ
அவ பாட்டுக்கு ஏதோ சொல்கிறேன், எனக்கு புரியல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாயங்காலம் பார்க்குக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா வந்து அம்மு பர்த்டேனால வந்து சென்னை போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். பிரசித்தியாவுக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. எக்ஸாம் நடந்து முடிய போகுது ஆக்சுவலாக. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவளை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா.
நாளைக்கு லாஸ்ட் எக்ஸாம் சயின்ஸ்.
ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் நடுவில் போய் ஹேர் கட் பண்ணணும்னா கட் பண்ணிட்டு வந்தேன். சோஷியல் எக்ஸாம் நல்லா எழுதுனேன். நான் இன்னைக்கு வந்து பார்க் கூட்டிகிட்டு போங்க, சயின்ஸ் எக்ஸாம்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டேன், ரொம்ப ஈஸின்னு நடுவில் நல்லா லீவ் விட்றாங்களா அந்த கேப்பில் படிச்சுட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க் கூட்டிகிட்டு போயே ஆகணும்னு சொல்லிட்டு ராவடி பண்ணாங்க.
எனக்கு தமிழ் ஹிந்தி தவிர எல்லா சப்ஜெக்ட்டும் ஈஸி தான். மற்ற சப்ஜெக்ட்
எல்லாம் படித்தா ஈஸி தான். அதனால் உங்களை பார்க் கூப்பிட்டு போகிறேன். இது என்ன roma?
சிக்கன் மஸ்கிட்டோ ரிப்ளை பசிக்கோட பாத்
எதுனா ஸ்டிக்கரு? எதுக்கு இது?
கொசு கிடக்குறதுக்கு.
கொசு கடிக்கிறதுக்கு பார்க்கு போகிறனால கொசு. இவ பேசுறத தாங்கவே முடியல, கம்ப்ளைண்ட் பண்ணுறா, கதை கதையாக சொல்கிறா. ஆனால் ஜாலியாக இருக்க இவள்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு. நான் ஏன் இந்த அவுட்ஃபிட்டில் இருக்கேன்னா, நான் ஒன் வீக்காக வந்து டயட் ப்ளஸ் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஃபிட்னஸ்க்காக. ஸோ அதனால் நான் ஜாக்கிங் போக போகிறேன்.
யா
இவங்க பார்க்கில் விளையாட போகிறாங்க. ஒன் ஹவர் டைம் வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு நாளைக்கு பரீட்சைக்கு ரெடி ஆகி போகலாம். லாஸ்ட்டு பரீட்சை பிரசித்தி ஆக்கி இதுக்கப்புறம் வெக்கேஷன் தான்.
யா ஏ அது சயின்ஸ் பார்க்ல வந்து ஒரு ஜம்பிங் இது இருக்கு.
டிராம்பிளின்.
ஸோ அதுக்கு நாங்க நான் போக போறோம்.
roma இங்க பாரு, விளையாட போறியா?
போதும் போதும், கூட்டு போ தங்கச்சிய, கைய புடிச்சு கூட்டு போ. ஏ பிரசி ஓரமா போ, அந்த பக்கம். roma அந்த பக்கம் புடி. ஏ நவுந்துக்கோ, அந்த பையனை மிச்சிடாதீங்க. ஏ அவ விளையாடட்டுட்டி. ஏய் ஏய் எழுப்புடி.
இப்ப நீ ஜம்ப் பண்ணு, நான் கீழ உட்காரு. ஜம்ப் பண்ணு. தாத்தா.
ம், அங்கேயே குதி, இங்கேயே குதி. நடுவில் பொண்ணு கீழே விழுந்துருவேன்.
பார்க்குக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நாங்கள் எவ்வளோ குட் கேர்ள்ஸ் குட் பாய்ஸ் ஆகிட்டோம்னு பாருங்க. நாங்கள் வந்து வீட்டில் தான் செய்கிறோம், வெளிலலாம் வாங்குறதே இல்லை, ரொம்ப ரேர் ஆகிட்டு. மதியானமே வந்து தயிர் சாதம் எனக்கு பிடிக்காது, பட் வந்து இந்த வெயிலுக்கு சாப்பிட்டே ஆகணும்னு ஊருப்பட்டதை கிளறி வச்சுட்டேன். வேறு வழியே இல்லாமல் நான் என் பிள்ளைங்க அதையே சாப்பிட்றோம். ஆனால் அவங்க அப்பா ஜாலியாக முட்டை தோசை சாப்பிடுவார். ஆனால் வேறு வழியில் அதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பொடிமா செய்கிறேன். சைடிஷாக கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு செஞ்சிட்ருக்கிறேன்.
roma சாப்பிட்டியா? தூக்கம் வருதா? போய் பேசாத, இப்போ தான் roma தூங்கிட்டு இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறேன்னா எடுத்து உட்காந்துட்டு நானும் பேசுகிறேன்னு சொல்கிறான். ஆ roma ice cream சாப்பிட்டுச்சான்? அவளை விட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் அதில் ஒரு பெருமை. என்ன கண்ணு சாப்பிட்ற?
பொடி மாசும் முட்டை மாஸ், அப்புறமா வந்து கர்ட் ரைஸும்.
அது பொடி மாசு இல்லை, முட்டை மாசு. ஆ, கர்ட் ரைஸ் கம்மியாக இருக்குது, பொடி மாசு அதிகமாக இருக்குது. சாரி, முட்டை மாசு. நாளைக்கு தான் கடைசி எக்ஸாமா?
ஆமாம், சயின்ஸ்.
என்ன எக்ஸாமு? நல்லா எழுதிடுவியா? நல்ல மார்க் எடுத்தால் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன். என்ன? ம், பிரசித்தியா ட்ரெஸ் தான் நைட்டு roma போட்டு தூங்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக.
நான் எப்படி நைட்டு அப்பா ட்ரெஸ் போட்டு தூங்குவேனோ அந்த மாதிரி roma என் ட்ரெஸ்ஸை போட்டு தூங்கு night.
The next morning.
Good morning. நான் உங்கள்கிட்ட நேற்று ஷேர் பண்ண மாதிரி லாஸ்ட் டென் டேஸாக நான் வந்து exercise and walking work outs பண்ணிகிட்ருக்கேன். சின்ன சின்ன எக்ஸசைஸ், அதுக்கப்புறமேட்டு வாக்கிங் காலையில் ஒன் ஹவர், சாயங்காலம் ஒன் ஹவர். இதை வந்து லாஸ்ட் டென் டேஸாக பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் ஃபுட் டயட், சில சில மீல்லாம் கட் பண்ணிட்டேன். நான்வெஜ்ஜெல்லாம் லைட்டாக கம்மி பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெல்லி வந்துருச்சு. பெல்லியை கம்மி பண்ணி சிக்ஸ் பேக் கொண்டு வரணுன்ற ஒரு மைண்ட் செட் க்ரியேட் ஆகி அதை நோக்கி நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல. இந்த மாதம் முடிஞ்சு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஜிம்மும் போக போகிறேன். ஸோ நம்ம கொஞ்சம் உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு புத்தி வந்திருக்கு. அதை நோக்கி நான் பயணப்பட்டுட்டு இருக்கேன். பிரசித்தியா, எக்ஸாமுக்கு படிச்சிட்டியா?
படிச்சுட்டேன்.
பிரசித்தியாவோட last and final exam of second standard annual exam. இப்போ தான் டீ குடிச்சிட்டு இருக்காங்க மேடம். ஒம்பது பத்தாச்சு, ஒம்பது பத்தாச்சு. இன்னும் தலை சீவல, ஷூ போடல, சாப்பிடல. நான் போயிட்டு வந்து பார்க்குறப்ப இப்படி தலைவலி கோலமாக சுற்றிட்டு இருந்தால் எப்படி சயின்ஸ் எக்ஸாம் எழுதும்?
எங்க அம்மா இப்போதான் தோசை சட்னி அடிச்சு தோசை ஊற்றிட்டு இருக்கான்.
சரி இப்போ கிளம்பு சீக்கிரம், அப்புறம் அவசர அவசரமாக போகிறப்ப என்ன டார்ச்சர் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்தியாவை ஸ்கூல்லேருந்து கூப்பிட போகிறோம். நான் மட்டும் இல்லை, நான் சரசு ரோமா மூணு பேரும் போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவளை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே ரேஷன் கடைக்கு போகிறோம். ரேஷன் கடையில் என்ன விஷயம்னா, ரேஷன் கார்டில் யார் யார் பேர்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து தம் பிரிண்ட் வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கைரேகை வைக்கணும் எல்லாமே. நான் மட்டும் தான் வச்சுருக்கேன் வீட்டில், அம்மா யாருமே நான் வைக்கல. ஸோ அவங்களெல்லாம் போய் பதிவு பண்ண வைக்கணும். அதனால் சரசையும் பிரசித்தியாவையும் கூப்பிட்டு போய் பதிவு பண்ண வைக்கலாம். ரோமாக்கு இன்னும் ஆதார் கார்டே எடுக்கல. ஸோ அதனால் அவளை கொஞ்சம் ஆதார் கார்டு எடுத்ததுக்கப்புறம் ரேஷன் கார்டில் பேர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பதிவு பண்ணணும். ஸோ அவளை சும்மா ஒப்புக்கு சப்பானிக்காக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மணி பன்னெண்டு இருபத்தஞ்சு ஆச்சு.
வணக்கம்.
சரி roma Vijay எங்கே போகிறீங்க?
நானும் அக்கா கூட்டு போகிறோம், தோசை கொடுக்க போகிறோம், என்ன கடை போகிறோம்.
ரோஸ் மில்க் குடிக்க போகிறோன்னு உன்னை சொல்லவே இல்லை. நீயே அடிச்சு விட ரோஸ் மில்க் குடிக்க போகிறேன்னு. ரோஸ் மில்க்லாம் குடிக்கல, அக்காவை ஸ்கூல்லேருந்து கூப்பிட போகிறோம்.
அக்கா வந்து சோறதான் கொடுக்க போகிறோம்.
ம் ஓகேவா?
ஓகே, வழக்கு வேணும்.
பால் ஐஸ்கிரீம்.
ம் வேணும் வேணும். பால் ஐஸ்கிரீம்லாம் தடை செஞ்சுட்டாங்க. நல்லா எழுதுனியா?
நல்லா இருந்தது.
எத்தனை நாள் லீவு
தெரியல.
தெரிலையா? நீ ஏன் சோகமாக இருக்க? இந்த ஸ்கூலில் சேர்ந்துக்கிறியா? ஸ்கூலில் சேர்ந்துக்கிறியா?
ஸ்கூல்ல சேர்ந்துக்கிறியா? ஏ விடு, சொல்லு ரோமோ.
சேர்ந்துக்கிறியா இல்லையா? பிரசித்தியாக்கு இன்றைக்கி எக்ஸாம் முடிஞ்சனால ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி தரலாம். பிரசித்தியாவோட கைரேகை அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ரோமா முடிக்கிறா திரு திருன்னு. ஷாப்பிங் வந்திருக்கோம் ரோமா, சக்கரை ஷாப்பிங். அப்டேட் ஆயிடுச்சானா? பிரசித்தியா அது அப்டேட் ஆயிடுச்சு. அடுத்தது சரஸ்வதி.
இவ இல்லையா? எல்லாம் புடிங்க.
அவ இல்லை. ரேஷன் கடைக்கு வந்தோம், அப்டேட் பண்ணிட்டோம். ஆனால் என்ன விஷயம்னா, இந்த சங்கி மங்கி ரேஷன் ஜாமானம் வாங்குறதுக்கு பேகை மறந்துட்டு வந்துருச்சு.
இல்ல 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 இல்ல, நான் எடுத்து கொடுத்தேன். இந்த டாங்கி தான் மறந்தது, நான் இல்ல.
இந்த பக்கி தான் மறந்துருச்சு.
இல்ல இல்ல,
அதனால் வந்து இன்றைக்கி ரெண்டு வேலை, நாளைக்கு திரும்ப வரணும். இது சண்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் சீட்டில் யார் உட்காருதுன்னு. ஏன்னா சுடுது, ஆம்லேட் போடுற மாதிரி. சும்மா நாள் இவ தான் ஃப்ரண்ட்டில் உட்காருவான், இப்போ உட்கார மாட்டேன்னு டாவடி பண்ணுறான்.
பாவம் குழந்தைங்க, என்ன பண்றது, பாவம் வெயில்ல சுடு.
பிரசித்தியா பாவம் வெயிலில் வெந்து நூடுல்ஸ் ஆகிட்டா. வீட்டுக்கு கிளம்பலாமா?
சரி வாக்கா போலாம், முடியல என்னால.
நாங்கள் புதுசாக ஹார்ட் பீட்டுன்னு ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அது அவ்வளோ சூப்பராக இருக்குது, காமெடியாக இருக்குது. இன்னைக்கு வந்து என்ன லஞ்சுனா எனக்கே தெரியல. தயிர் சாதம் நேற்று வச்சது, முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறமா தயிர் சோறு.
ரோமா வந்து பாருங்க, தயிர் வெறும் தயிரை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கியே. ஏய் சளி பிடிச்சிக்க போகுது வெயிலுக்கு.
அது ஒரு தயிர் பைத்தியம் ரோமா.
எதில் ஓடிட்டு இருக்கு அந்த ஹார்ட் பீட்டு?
ஹாட் ஸ்டார்.
ஹாட் ஸ்டார்.
இன்னைக்கு புது எபிசோடா? வார வாரம் எபிசோடா?
ஆ ம்
ஆமா, வாரம் வாரம் நாலு.
நாலா?
ஆமா.
லேபிள் மாதிரி போட்டுட்ருக்காங்களா?
ஆமா, எங்களுக்கு தான் முடிச்சிருக்குது.
ம், சூப்பர். என்ன நல்லா இருக்கா?
ரோமா சோத்துக்கு அப்புறம் தயிர் தர மாட்டேன் சொல்லிட்டேன்.
சம்மர் சீசன் வந்தாலே எங்கள் வீட்டில் வாட்டர்மெலன் லோடாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்கும்னால. இன்னைக்கு வந்து இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்கும். ஸோ அங்கே தான் நாங்கள் எப்போவுமே வாங்குவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வாட்டர்மெலன். நீ சொல்லலையா?
ஆமா, நாங்க மூணு பேர் தான் அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். அப்பனுக்கு ரொம்பலாம் பிடிக்காது, அப்பப்போ சாப்பிடுவாரு. நாங்க அப்படியே தின்னுக்கிட்டே இருப்போம்.
ம்
ஒரு ஃபுல் பழத்தை நாங்க ஒன்றரை நாள்ல காலி பண்ணிடுவோம். உங்களுக்கு வாட்டர்மெலன் பிடிக்குமா இல்லையா கமெண்ட் பண்ணுங்க.
ஒன்றரை நாள் கூட இல்லை, ஒன் வீக்ல காலி பண்ணிடுவோம்.
ஒன்றரை நாள்ன்றது ஒன் வீக் கூட கம்மி, ரெண்டு நாள் மொத்தம்.
ரொம்ப பிடிச்சிருக்கா? நீயும் போட்டு நாக் அவுட் பண்ணுற. ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. நான் ஸ்மெல்லை பார்த்து வந்து வெளில பார்த்துட்ருக்கேன்.
வாட்டர்மெலன் தான் சூப்பரா இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்கா?
ம்
டேஸ்டா இருக்கு.
பிரசித்தியா என்ன பண்ணிகிட்டு இருக்க?
இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா மஞ்சாமணத்தில் விளையாட போகிறோம்.
யார் இவளோடையா?
ம்
இவளோட மஞ்சாமணத்தை விளாட போகிற.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்கப்பா.
இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மஞ்சாமணமா?
மம்மி விளையாடவே விட மாட்டாங்க.
ஆமாம்.
நான் பரவாயில்ல விளையாடுன்ட்டு வேற என்ன பண்ண,
இது ஆக்சுவலாக வந்து மம்மிஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு அவள் மினியேச்சர் குக்கிங் செய்யணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம் ஒரு தடவை.
விளையாட தானே ஜாமம்.
ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் அதை யூஸ் பண்ணவே இல்லை. இன்றைக்கினாச்சும் விளாடுங்க. இந்த ரோமாவோட சேர்ந்து விளாட்றதா கொஞ்சம் ரிஸ்க்காக படுது.
ம் ஆமா,
என்னங்க வீடு? நீ என்ன பண்ணுற? ஆ க்ளீன் பண்ணுறியா? சரி பண்ணு.
அது இவ்வளோ கியூட்டா பண்ணிருக்கு, நீங்க அவ்வளோ பேர் ரிஸ்க்குன்றீங்க.
உடச்சி விட்ற மாதிரி இருக்கும் கொஞ்சம் நேரத்தில். அம்மா வந்து எனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துட்டு போனாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு சாப்பாடுலாம் சரசு முன்ன பின்ன பாப்பா அவளை கொஞ்சம் மேய்ச்சி பார்த்துக்க, விளக்கேற்றுற பொறுப்பு ஒன்றோடது மறக்காமல் தினைக்கு விளக்கேற்றுனாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் காலையிலேயே போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து சாமி எல்லா சாமிக்கும் போட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறேன். எங்கள் அம்மா பார்த்துக்குங்க, தினைக்கும் நான் சாமி கும்பிட்டுருக்கேன், விளக்கேற்றிருக்கேன்.
அது பூவெல்லாம் வாங்கி கட் பண்ணிலாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ஆமா, விளக்கேத்தி தான் ஊதுபத்தி பத்து வைக்கணும், அது தெரியுமா?
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஆமா,
காட்டு
விளக்கேத்திட்டு தான் சாமி காமிக்கணும்.
விளக்கே இதுதான் நான் சொன்னேன்.
தெரியாமல் இல்லை. சாயங்காலம் ஆறு மணி ஆச்சு. ஒர்க் அவுட் எக்ஸசைஸுக்கு கிளம்பிட்டேன். சாயங்காலம் செம்பருத்தி டீ, காலைல பப்பாயா தண்ணி, அப்புறம் சின்ன சின்ன கிரைன்ஸு, அப்புறம் கொள்ளு, வாழைத்தண்டு, இந்த மாதிரி காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்துக்கிறேன். ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். லாஸ்ட் டென் டேஸாக no milk, no coffee, no tea, அது மட்டும் இல்லாமல் சுகரே விட்டுட்டேன். இதெல்லாம் சில பேர்த்தோட அட்வைஸில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன். எனக்கே பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபீலிங் டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏன்னா முதல்லலாம் வயிறு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது இப்படி அப்படின்னு இருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்லையா, பெட்டராக கொஞ்சம் பெல்லி ஃபேட்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. என்னடா பத்து நாளில் குறைஞ்சதான்னு கேட்குறேன், கேட்காதீங்க. எனக்கு கொஞ்சம் பர்சனலாக அப்படி ஃபீல் ஆகுது. இன்னும் கொஞ்சம் ஒன் மந்த் போனால் நல்லா ஒரு ஃபிட்னஸ் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். சூன் இந்த பெல்லியை குறைச்சி நம்ம சிக்ஸ் பேக் ப்ராமிஸை நம்ம எடுத்திருக்கோம், அதை நம்ம அச்சீவ் பண்ணி காட்டியே ஆகணுன்றது தான் என்னோடய முடிவு. எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோ கேலரிஸை பேர்ன் பண்ணுமோ, அதுக்காக தான் நான் முக்கியமாக வாக்கிங் போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு நிறைய டிப்ஸ் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அதை நான் ஃபாலோ பண்ணி என் உடம்பு இளைக்கிறதுக்கு யூஸ் ஆனால் கண்டிப்பாக நான் அதை எடுத்துக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye, love you all and it's me Vijay.
Saraswathi Vijay.
This is Prasidhya Vijay.
டாடா.